இந்த செய்தியில் கடவுள் ஒரு மனிதனை தெரிந்தெடுப்பதை பற்றி நாம் பார்க்கப் போகிறோம். அந்த மனிதன் பெயர் அப்ரஹாம். கடவுள் தன் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மனிதனை படைத்தார். முதல் மனிதனாகிய ஆதாம் தோற்று போனான். கடவுள் முதல் மனிதன் ஆதாம் மூலமாக தன் ஆசையை நிறைவேற்ற முடியவில்லை. அதன் பின்பு இந்த உலகம் அக்கிரமங்களாலும் அநியாயங்களாலும் நிறைந்து கெட்டுப்போனது. எனவே அவர் இந்த உலகத்தை தண்ணீரினால் அழித்தார். அது அப்பொழுது நோவா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை அவர் காத்து கொண்டார். அதன் பின்பு நோவாவின் மூலமாக மனுக்குலம் பெருகியது. பெரிய மனுக்குலம் மீண்டுமாக அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் குற்றங்களையும் செய்து மெய்யான கடவுளை, உண்மையான கடவுளை விட்டுவிட்டு தங்கள் விருப்பத்தின்படி வாஞ்சையின்படி பொய்யான தெய்வங்களை தங்களுக்கென்று கல்லினாலும் மண்ணினாலும் மரத்தினாலும் செய்து அவர்கள் வழிபட ஆரம்பித்தார்கள். மனுக்குலம் மெய்யான உண்மையான கடவுளை விட்டுவிட்டது. முற்றிலுமாக தோற்று போனது. கடவுள் தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற முடியவில்லை. எனவே இந்த சூழ்நிலையில் கடவுள் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். அதாவது படைத்த மனுக்குலத்தை விட்டுவிட்டு ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாக தன் ஆசை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான திட்டமிட்டார். அதன்படி அவர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார். அந்த மனிதன் பெயர்தான் அப்ரஹாம். அப்ரஹாம் அவர் தந்தையோடு கூட பொய்யான தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அப்ரஹாமை கடவுள் தெரிந்து கொண்டார். இந்த பூமியில் நிறைய மனிதர்கள் இருந்தார்கள். ஆனாலும் கடவுளுடைய பார்வையில் தயவு பெற்றவன் அப்ரஹாம் மட்டுமே. கடவுள் அப்ரஹாமை தெரிந்து கொண்டார். அவன் மூலமாக தன் வாஞ்சியை நிறைவேற்ற அவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்தார். அப்ரஹாமை கடவுள் தெரிந்து கொண்டு அவனை அழைத்தார். ஒரு நாள் அவனிடம் வந்து பேசினார்.
நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பெரிய இனமாக்குவேன், பெரிய ஜாதியாக்குவேன் என்றெல்லாம். இப்படியாக கடவுள் தம் வாஞ்சையை ஆசையை நிறைவேற்ற அப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை படைத்த மனுக்குலத்திலிருந்து தெரிந்து கொண்டு படைத்த மனுக்குலத்தை விட்டுவிட்டார். இப்பொழுது தெரிந்தெடுத்த அப்ரஹாம் மூலமாக அவர் தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்ப்பதற்கு தேவன் நம்முடைய உள்ளான கண்களை திறப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.